சென்னையிலேருந்து இந்த கட்டை சரி பண்ணுறது வந்திருக்காங்க அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள் அரும்பாக்க ராமு அரும்பாக்க ராம் அவர்கள் உங்கள் பேர் அஞ்சு ரவி அம்பந்தக்கார ரவி அவர்கள் அப்புறம் இந்த பழைய கட்டை இது வாங்கி எத்தனை வருஷம் இருக்கோம் உங்களுக்கு இந்த கட்டை இருபது முப்பது இருபது முப்பது வருஷம் பாருங்கள் இந்த வாவோட்டம் ஃபுல்லாக சரி பண்ணோம் பாருங்கள் உலாரெலாம் பாருங்கள் அந்த கையால் ஒன்று உள்ளாரையும் கொஞ்சம் நைஸ் பண்ணிவிட்டு வாவோட்டம் ரெடி ரெடி பண்ணிவிட்டு அது தொப்பி ஓட்டம் வளந்தல ஓட்டம் ரெடி பண்ணிவிட்டு இந்த ஃபுல்லாடே கலரை மாற்றி வேறு மாரி புது கட்டை மாரி செஞ்சு தரணும் செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ காமிக்கிறேன் இப்போ இவங்க வந்து இந்த கட்டையை கொடுத்துட்டு கிளம்புறாங்க இது உங்களுக்கு பார்சல் அனுப்பணும் ரெடி பண்ணிவிட்டு பார்சலில் போட்டு உங்களுக்கு காமி பாரு எப்படி பேச்சு பாருங்க சென்னை அரும்பாக்கம் ராமூரில் அட்டை சென்னை அரும்பாக்கம் ராமூரில் தவிர பாருங்க வாகாட்டில் பாருங்க துப்பி பக்கம் மேலெலாம் இது பண்ணி வச்சு பாருங்கள் இல்லை மட்டி பார்த்து கலர் மாற்றணும் திழிப்பா வளந்தல பிளிப்பு வளந்தல் மக்கு பார்த்துட்டு பாருங்க இல்லை சரி பண்ணிட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கும் உங்ககிட்ட ராமு அவர்கள் அரும்பாக்கம் சென்னை ராம் அரும்பாக்கம் பாருங்கள் கட்டையை பாருங்கள் ஃபினிஷிங் பண்ணாச்சு பாருங்கள் வாவாட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு மேலெலாம் ஃபினிஷிங் பண்ணி கட்டையெல்லாம் கலர் போட்டாச்சு பாலிஷ் போட்டாச்சு அரும்பாக்கம் சென்னை ராம அவர்கள் கட்டை அரும்பாக்கம் ராமவர்கள் கட்டை பாருங்கள் வா வாவாட்டெலாம் எப்படி இருந்து சரி பண்ணியாச்சு அரும்பாக்கம் அவர்கள் கட்டை பாருங்கள் இந்த வாவாட்டெலாம் எப்படி இருந்து சரி போயிடுச்சு இந்த கிலோ பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ தான் கட்டை என்னோடய வெயிட்டு சரி பண்ணியாச்சு மூன்றரை கிலோ வெயிட் உள்ள கட்டை இது தவுல் கட்டை என்னோட நீட்டாக பாலிஷ் போட்டு சுத்தம் பண்ணி க்ளீனாக வாவாட்டெலாம் கரெக்ட் பண்ணியாச்சு போகிறோம் வாவட்டம் உடஞ்சி போயிருந்தது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு க்ளீன் பண்ணி இப்போ அவங்களுக்கு அனுப்புகிறோம் ராமவர்கள் அரும்பாக்கம் சென்னை பாருங்க உங்களுக்கு இதே மாதிரி கட்டை சரி பண்ண வாங்க சரி பண்ணிக்கலாம் கட்டை வேணாலும் வாங்க வாங்கிக்கலாம் டவுல் செட்டப்பாக மூட்டோட வேணாலும் இருக்கு நம்ம வீட்டு வாங்கிக்கலாம் பொன்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி அரும்பாக்கம் ராம அவர்கள் சென்னை